Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்க.
இங்கே ஒரு வாட்டி பாரு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா மார்னிங் ரொட்டீன் தான். காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறதான் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் புக் எழுதிட்டு இருக்கேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
Friends, good morning.
இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இப்போ காலைல மணி 6:28 ஆயிடுச்சு. இசானா எழுந்திரிச்சி குளிச்சிட்டா. இத்தனை நாள் மைசா தான் ஃபஸ்ட்டு குளிப்பா, இன்றைக்கி இவ தான் படுத்து கிடக்கா. மைக்கு இங்கே பாரு.
Hi friends, morning friends.
குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இஞ்சி, வெங்காயம், தேங்காய் சட்னி.
இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். தேங்காய் சில்லையெல்லாம். இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ தான் எல்லாம் டீ குடித்தாங்க.
வாங்க பார்க்கலாம்.
Friends, ஸ்கூலுக்கு போக போகிறோம்.
டீ குடிச்சிட்டும் இன்னும் கிளம்பாமல் இருக்காங்க. இன்றைக்கி ஸ்கூலு, சனிக்கிழமை ஸ்கூலு. போய் குளிக்க போகிறாங்க. மைசா எழுந்துச்சு குளிமா. அதுக்கப்புறம் கிளம்பும்போது பார்ப்போம்.
இப்போதானம்மா படிச்சுட்டு படுத்துருக்கேன்.
பாய். சடப்பாடு போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பெருஞ்சீரகம், பட்டை, அன்னாச்சி பூ,
கட் பண்ணிட்டா.
பிரிஞ்சி இலை. இதான் இது பேர் என்னன்னே தெரியல.
குச்சியாக இருக்கும், அது பேர் கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து வெங்காயம், இப்போ வந்து ஸ்பைசஸ், வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்குறோம். இப்போ தக்காளி போட்டு வதக்கணுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏற்கனவே மஞ்சள் உப்பு போட்டு அலசி வச்சது தான் இப்போ ஒரு வாட்டி, ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதனால் இப்போ ஒரு வாட்டி அலசிக்கலாம். கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துறோம். இது வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்துருந்தோம். 1 கிலோ ஃபுல்லாக குழம்பு தான் வைக்க போகிறோம். வந்து ஊர்லேருந்து மசாலா கொடுத்து விட்டுருந்தேன். மசாலா பொடி அரைச்சி இப்போ தான் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம்.
இந்த வாரம் வாரம் மசால் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வெந்துட்டு இதில் வந்து இப்போ தேங்காய் வெங்காயம் அரைச்சி ஊற்ற போகிறோம். இன்றைக்கி வந்து தேங்காய் ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து ஊற்ற போகிறோம்.
இல்ல.
எல்லாம் ஊற்றி வச்சு இன்னும் நல்லா வேகட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அச்சு.
உப்பு போட்டு லைட்டாக வந்து வத்தப்பொடி. நான் மசால் பொடியே நல்லா உரப்பாக தான் இருக்குது, அதனால் தேவையில்ல.
ஸ்கூல் தானே இன்னைக்கு? கூப்பிடுறாங்கம்மா.
இந்த வர வர அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சிடணும். இருக்கோம் நம்ம மரத்தில் தட்டவே முடியல, கம்பு வந்து.
துரட்டி ஓடணும், அப்படித்தான் இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்தில் சித்தி முருங்கைக்காய் பிடுங்க வந்திருந்தாங்க. அப்படியே முருங்கைக்காய் பிடுங்கிட்டு அதுக்கடுத்து மறுபடியும் வந்து சமையல் ஆரம்பிச்சாச்சு. ஸ்கூலுக்கு சாப்பிட்டு போகிறதுக்கு இப்போ தோசை சுட போகிறோம்.
ஹலோ.
ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு
கிருஷ்ணா எத்தனை வருஷம்? எத்தனை வயசு? நாலு வயசா?
இது நம்ம வீட்டில் ஆட்டின மாவு காலியாக போக போகுது.
நாலா? அப்படின்னா அச்சு ஃபஸ்ட்டு.
அப்புறம் இசானா ரெட்டச்சடை. இதுதான் இவங்க யூனிஃபார்மு. இது ப்ளூ கலர் ரிப்பன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சடை போட்டுட்ருக்கோம். காலைல ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வரிசையாக ரெண்டு பேருக்கும் போடணும்.
நான் வந்தபடியே அவருக்கு
யோகா நீ தான் எடுத்து போ. சடை போட்டாச்சு. இப்போ வந்து டிஃபன் பாக்ஸ் வைக்கலாம். போட்டுறோம். தோசை ரெடி ஆகுது. இங்கே வந்து அவ்வளோதான் வேலை முடிஞ்சு இப்போ டிஃபன் பாக்ஸ் வைக்க போகிறோம்.
கொஞ்சம் போதும்.
மேலாப்பில் அப்படியே ஊற்றி விட வேண்டியதானம்மா?
குழம்பியா?
ம். ஸ்டோரேஜ் ஃபுல்லுங்கு.
அழிக்கணும். தோசை கரண்டி, தோசை கரண்டி இங்கள.
சும்மா சொன்ன.
ஆமா.
ம். குழம்பு மூடி விடாத எனக்கு.
சாய் சிந்தி அப்புறம் மூட வேண்டாமா?
மூடு மூடு.
மாம்பழம் தட்டுவா. ஸ்நாக்ஸுக்கு வந்து மாம்பழம் வச்சாச்சு, 3 பேருக்கும் டிஃபனும் வச்சாச்சு. இப்போ வந்து தோசையை ஊட்டி விட்ருவோம். Lunch towel. Friends, இப்போ வந்து தோசை ஊட்டி விட போகிறோம்.
நேற்று நான் சாப்பிடல. நான் வந்து மைமா ஸ்டாப் வரும்போது தான் நான் சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து பக்கத்து ஊரில் கோயில் திருவிழா, அங்கே தான் போயிருந்தோம். இதான் அந்த கோயில், காளியம்மன் கோயில் திருவிழா. இப்போ வந்து வில்லுப்பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க, அதை பார்க்க தான் போயிருந்தோம். ஆர்ச்லாம் நல்லா கட்டியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு கோயில் பக்கம் லைட் செட்டிங்லாம்.
மதுரையாளும் பாண்டிமொழி, மதுரையாளும் பாண்டிமொழி, எனக்கு பக்கத்தோட நீ இருப்பா.
மதுரையாளும் பாண்டிமொழி.
ஐயா, இந்த கல்யாண வாசல்ல போரடிப்பா அழகு நாடதிலே.
ஆமா. வாசலில்
கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு.
அழகு திருநாடு.
ஆமா, அது எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடியா?
சான்றோர்கள் வாழ்ந்திருக்கும்
வாழ்ந்திருக்கும்
திருநாடதுவா, வீரத்துக்கு விளைநிலமா, வென்றோர்க்கு பிறப்பிடமா, கல்வி நல்ல கல்வியோடு கற்று தந்த பெரியோருண்டு.
விளைநிலமா, பிறப்பிடமா, பெரியோருண்டு.
நாகலோகம் போல் விளங்கும், நாகலோகம் போல் விளங்கும் நல்லதொரு பாரதமா.
நாகலோகம் போல் விளங்கும், நாகலோகம் போல் விளங்கும். ஐயா, என்னதியா?
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகங்கள்லாம் சேர்ந்து வாழக்கூடிய இடத்துக்கு பெயர் தான் நாகலோகம்.
என்ன? நாகம்னா என்னதியா?
நாகம்னா ஸ்னேக்.
ஸ்னேக்கா?
ஆமா, பாம்பு.
அப்படி என்னதுமா? பாம்பா?
ஆமா,
ஏ அம்மா, பாம்புகள் வாழக்கூடிய லோகமா?
பாம்புகள் வாழக்கூடிய இடம் தான் நாகலோகம்.
அப்ப அங்க புள்ள பாம்பாத்தான் இருக்குமா?
எல்லாமே பாம்பத்துக்கு பெயர் தான் நாகலோகம்.
ஆமா, சரி.
ஏன் அந்த ஊருக்கு நாகலோக பட்டணம்னு பேர் வந்தது?
ஆமா.
அதாவது பாத்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்துல இந்த மாதிரி லைட்டு வெளிச்சம் விளக்கு வெளிச்சம் எதுவுமே கிடையாது.
என்னய்யா? காலத்தில் கிடையாது.
ஆமா, அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்களா, 30-35 வயசு உங்க ஆத்தாளுக்கு இருக்கும்.
என்ன செய்ய உங்க அப்பனுக்கு இருக்கும்.
ஏய், எங்க அப்பா உனக்கு முத்து தண்ணி
எட்ட நல்ல தண்ணி
பச்சைக்கடல் அலைகடலா, ஆறாங்கடல் ஆழங்கடல், ஏழாங்கடல் ஏழங்கடல், எட்டாங்கடல் எண்ணெய் கடல், ஒன்பதாம் கடல் பெருங்கடலா, பத்தாவது கடலுக்குப்பா, பத்தாவது கடலுக்குப்பா பழகி வந்த பாறையுண்டு.
அலைகடலா ஆழக்கடல் ஏலக்கடல் எண்ணெய் கடல் பெருங்கடலா பத்தாவது கடலுக்கப்பா, பத்தாவது கடலுக்கப்பா, அந்த பழகி வர்ற பாறை உண்டு.
ஐயா, பத்தாவது கடலுக்கப்பாலே ஒரு பழங்கி வரண பாதை.
ஆமா. அப்படி பாறை.
அந்த பாறையின் மீது பஞ்சவர்ண புத்தொன்னு இருக்கு.
மீது புத்து இருக்கு.
அந்த பஞ்சவர்ண புத்ததிலே,
ஆமை நாகராஜ நாகக்கண்ணி
பஞ்சவர்ண புத்ததிலே நாகராஜ நாககண்ணி
பஞ்சவர்ண புத்ததிலே நாகராஜ நாகக்கண்ணி
கணவனும் மனைவியுமா கனிவுடனே ஆண்டு வாரா.
கணவன மனைவியுமா கணிப்புடனே ஆண்டு வாரா.
12 வருட காலம் வருட காலம்
ஆமா, வருட காலம்
பவுசுடனே ஆண்டு வாரா ஆண்டு வாரா
12 வருட காலம் வருட காலம் அவர்கள் பவுசுடனே ஆண்டு வாரா ஆண்டு வாரா.
வருட காலம். ஐயா, நாகலோக பட்டணத்துல இங்க யார் யாரெல்லாம் ஆண்டு வரான்னு பாரு.
ஆமா. பட்டினத்தில் யாரெல்லாம்?
நாகலோக பட்டணத்துல நாகராஜ அப்படிங்கிற நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணிங்கிற பெண்ணுடையாளும் ஈராறு 12 வருடமாக பவுசுடனே ஆண்டு வராங்க.
ஆமா. சரி. பெண்கொடியாளும் 12 வருட காலமாக.
ஆமா, அப்படி ஆண்டு வரக்கூடிய நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி வெண்ணாளுக்கும் இன்னைக்கும் நல்லா கேட்டுக்கோ.
ஆமா. சரிதாயே. என்ன?
நாகராஜன் அப்படிங்கிறது ஒரு சர்ப்பம் தான், நாகக்கண்ணிங்கிறது ஒரு சர்ப்பம் தான்.
சர்ப்பம். சர்ப்பந்தான்.
இன்னைக்கு நம்ம நல்ல பாம்பு சாரப்பாம்புன்னு சொல்லுவோம் பாரு, அதே போல அந்த நாகலோக பட்டணத்துக்கு ராஜாவா நாகராஜனும் ராணியா நாகக்கண்ணி பெண்ணுடையாளும் ஈராறு 12 வருடமாக பௌசுடனே ஆண்டு வராங்க.
ஆமா. சரி. நாகராஜனும் சரியா ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் ஆளால குறை இல்ல, பாக்கியத்தால் தாழ்ச்சி இல்ல, சொத்தால குறை இல்ல, சுகத்தால தாழ்ச்சி இல்ல.
ஆமா. சரி. ஆமையா.
அடே அப்பா, நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் சொத்து சுகத்தை பார்த்தீங்கன்னா என் வீட்டு சொத்தா உன் வீட்டு சொத்தா பார்த்தீங்கன்னா நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் அந்த நாகலோக பட்டணத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் அத்தனையுமே சொந்தமானதா இருக்கு.
என்ன? சரி. என்ன? அதானதாய. ஆமா. சரியா. அப்படியா?
ஆமா.
சரி.
எவ்வளவு சொத்து பத்து இருக்குன்னு தெரியுமா?
எத்தனையா?
எவ்வளவு சொத்து பத்தியா?
என்ன?
உனக்கு என்ன சொத்து பத்து இருக்கு?
நான் சொத்து பத்து இருந்தா உன்னைய கட்டி எதுக்கு மாரடிக்க இங்க வந்துகிட்டு?
ஓ, அப்படி சொல்லுதியோ?
ஆமா.
சொத்து பத்து இல்லைன்னா தான் என் கூட வருவாங்க.
ஆமா.
அப்ப யாருக்குமே கிடையாது போல.
இதுவரையா? அப்படி.
அவரெல்லாம் பார்த்தன்னா உடுக்கு வாத்தியார பார்த்தன்னா அடுக்குமாடி வீடு வச்சிருக்காரு.
எவர? என்னம்மா? அது வேறயா?
ஆமா. சும்மான வாக்கியா?
அதானம்மா.
அதெல்லாம் கிடையாது.
சரி.
அதெல்லாம் ஒவ்வொன்றும் கத்த கத்தையா கரையா அரைக்க முடிய கிடக்குது.
கிடக்குதாக்கு.
ஆமா.
அப்படி.
ஐயா, நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி வெண்ணாளுக்கும் சொத்து சுகத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு சொத்து பத்து இருக்குன்னு தெரியுமா?
என்னய்யா? பெண்ணாளுக்கும் பார்த்தேனா எவளையா?
ஏழடுக்கு மாளிகையாங்க எதிர ரெண்டு சாவடியா,
ஏழடுக்கு மாளிகையாங்க எதிர ரெண்டு சாவடியா,
பத்தடுக்கு மாளிகையாங்க பழுகியாலே மண்டபமா,
பத்தடுக்கு மாளிகையாங்க பழுங்கியால மண்டபமா, ஏழடுக்கு மாளிகையாங்க எதிர ரெண்டு சாவடியா, ஏழடுக்கு மாளிகையாங்க எதிர ரெண்டு சாவடியா, போடு பத்தடுக்கு மாளிகையா, பத்தடுக்கு மாளிகையாங்க பழுங்கியால மண்டபமா.
ஏழடு ஐயா, ஏழடுக்கு மாளிகைன்னா எதிர ரெண்டு சாவடி, பத்தடுக்கு மாளிகைனா பழங்கியால மண்டபம்.
ஆமா. சாவடி, மண்டபம், அப்படி தாழ்ச்சி இல்ல.
பாலால குறையில்லை, பாக்கியத்தால் தாழ்ச்சி இல்லை, சொத்தால குறையில்லை, சுகத்தால தாழ்ச்சி இல்லை.
ஆமையா. சரி.
பேர்பட்ட நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவன் என்ன குறைய கொடுத்தான்னு பாருங்க.
பெண்ணாளுக்கும். ஆமா. என்ன குறைய கொடுத்தான்?
வட்டியில போட்ட சாதம் மாறி உங்க பிள்ளை இல்ல,
வட்டியில போட்ட சாதம் வாரி உங்க புள்ள இல்ல,
வட்டியில போட்ட சாதம் மாறி உங்க பிள்ளை இல்ல,
வட்டியில போட்ட சாதம் வாரி உங்க புள்ள இல்ல. போடு.
இலையில போட்ட சாதம் போட்ட சாதம்
ஆமா, போட்ட சாதம்
எடுத்து உங்க பாலன் இல்ல, பாலன் இல்ல,
வட்டியில போட்ட சாதம் போட்ட சாதம் வாரி உங்க புள்ள இல்ல, புள்ள இல்ல.
போட்ட சாதம் ஐயா, வட்டியில போட்ட சாதம் மாறி உங்க பிள்ளை இல்ல, இளையதில போட்ட சாதம் எடுத்து உங்க பாலன் இல்ல.
என்ன? ஆமா ராசா.
இல்ல.
அப்பத்தான் பார்த்தா நாகக்கண்ணி வெண்கொடியா.
என்ன?
யார அழைக்கா?
யாரையா?
அவன் கணவன் நாகராஜன் அழைக்கா.
நாகராஜ மன்னன்.
என் மன்னா மணவாளா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, என் நாகராஜா, இங்க வாரும்.
ஐயா, பிராணநாதா, என்னம்மா? இந்த வாரேன்.
நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
உன்னைய கல்யாணம் பண்ணதே பெருசு, இதுல எத்தனை வருஷம் வேற கேக்கு.
போட்டிருக்கு.
அது வேறயா போடாமையா இருக்கும்.
ஆமா, விடுபட போடலன்னா மைய வச்சே கொன்றுவேன்.
நீ விட்ட மாட்டேல. அது வேறயா உன் ஆட்டம் இன்னைக்கு என்ன
சண்டாளி பாதவத்தியே, ஒவ்வொருத்தி தாலாட்ட படிக்கிறத பார்த்தேன்னா என் வீட்டுக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரி அவ தாலாட்டு.
என்னம்மா? சரி,
ஆமா,
பதிவு பண்ணணும். நாங்க போய் பேரைத்தான் கொடுக்கணும்.
எங்க போய்
பேரை கொடுத்து வந்து படுத்துட்டு அவ்வளவுதான்.
அந்த ஆத்தாவில ஆத்தி வளத்திலையும் அப்படி கம்மாகிட்ட கொண்டு வரலாம்.
நம்மளும் போகலாம்.
நானா ஊர் புரளிய நல்லா பேசுவேன், உக்காந்து உட்காந்து பேசுவேன்.
இது வேறயா நீ பேசாம இருப்பியா? நீ இங்கேயே நீ வாடுதாங்கிற அங்க எத்தனை பேர்த்த கொல்ல போறியோ?
ஆடி முடிஞ்சு வந்தையோ அவளதான் சீசன் முடிஞ்சு போச்சு.
சரி, முடிஞ்சு போச்சு.
பேசாண்டி ஈ வேலாயுதபுரத்துல.
இங்கேயாம்மா அதான் போச்சு.
ஆமா, நான் தான் வளரணும்னு நினைச்சேன். 1000 முழம் உள்ள கம்பத்தை நட்டுறா.
நட்ரா
அந்த கம்பத்துக்கு மேல என்ன செய்யறா?
என்ன செய்யறா?
ஒரு கரும்பலகைய போடுறா.
போடுறா.
அந்த கரும்பலகைக்கு மேல ஒரு தளவாழ இலைய விரிச்சி, தளவாழ இலைக்கு மேல சம்பா நெல்ல போடுத ஐயா.
மேல விரிச்சி மேலே சரியா?
சம்பா நெல்லுக்கு மேல எல்லாம் ஒரு செப்பு குடத்தை வைக்க.
மேலே எல்லாம் வைக்க.
அந்த செப்பு குடத்துக்கு மேல ஒரு செவ்வழனி தேங்காய், செவ்வழனி தேங்காய்க்கு மேல ஒரு
சரியா? ஆமா.
தேவி மகம் பிறந்த இடம் தெய்வ கைலாசம், சிவ சோதி வீரகாசம், இப்ப தெரியுது அவ கொண்டையிலே செண்பக பூவாசம்.
ஆத்துக்குள்ள குடிச கட்டி அங்க இருப்பா மாறி.
ஆமோய் ஆமராசா போ போ.
அவ ஆத்துக்குள்ள குடிச கட்டி அங்க இருப்பா மாறி. அவ அடங்காத கோபக்காரி. அவ அஞ்சு சட உள்ளவளா மஞ்ச பூச்சிக்காரி.
அம்மா வாரா அம்மா வாரா அம்மா கரை ஓரம், அம்மா அம்மா வாரா அம்மா வாரா அம்மா கரை ஓரம், அவ அர்த்த சாம நேரம், அவ அழகு பாத காளியம்மா அழகு பாத சிலம்பு வாச கேக்குது வெகு தூரம்.
ஏ தாய் வார தாய் வார தண்ணி கரையாடுத்து. எம்மா தாய் வார தாய் வார தண்ணி கரையாடுத்து. அவ தசம் முழுதுமே குளிச்சு அவ தண்ணி கரைய என் தாயி தண்ணி கரைய காளியம்மா தண்ணி கரைய விட்டு வாரா கூட்டி தான் அழைச்சி.
மாமாக்கு பொய்யில மஞ்சள் நீராடி
காளியம்மா வாராளா.
மூணாவது பிறந்தவள அலை கட்டுமா, மூணாவது பிறந்தவள அலை கட்டுமா, என் குலசையாலும் தாரைய அலை கட்டுமா.
செங்காளி கருங்காளி அழைக்கட்டுமா, செங்காளி கருங்காளி அழைக்கட்டுமா, ஏ குலசையால முத்தாரம்மா அழைக்கட்டுமா.
நாலாவது பிறந்தவள அலை நாலாவது பிறந்தவள அலைக்கட்டுமா, என் தாயான காந்தாரிய அலைக்கட்டுமா.
வாராளா அத்தா வாராளா, ஏ வண்ண நல்ல குழவ போட்டு வாராளா, வாராளா அம்மா வாராளா, ஏ குலசையாள முத்தாரம்மா வாராளா.
ஓடியா ஓடியா கொலவடுங்க கொலவடுங்க. அஞ்சாவது பிறந்தவள அலைக்கட்டுமா, அஞ்சாவது பிறந்தவள அலைக்கட்டுமா, என் அரிய நாச்சி தாயவள அலைக்கட்டுமா.
ஏ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. ஓடியா.
ஆறாவது பிறந்தவள அலைக்கட்டுமா, ஆறாவது பிறந்தவள அலைக்கட்டுமா. தாய ஒன்னால மணிக்கொலவே அவ ஒன்னாவது முட்டையில காளியம்மா வரக்காளே. காளியம்மா பிறக்கும் போது நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை. வேலையபுரம் காளியம்மா அவ குலவ போட்டு வாராளே. தாய கொட்டு சத்தம் கேட்கலையா, குலவ சத்தம் கேட்கலையா, அக்கினியில் பிறந்தவளே அம்மா வரக்காளே. முத்தாரம்மா பிறக்கும் போது நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை. அக்கினியில் பிறந்தவளா என் தாயான முத்தாரம்மா, வாராளா முத்தாரம்மா. நல்ல குலவ ஓட்டி பாடுவாளா ஆடி போடுவாளா. கொட்டு சத்தம் கேட்கலையா, தாய குலவ சத்தம் கேட்கலையா. நாலாவது முட்டையில காந்தாரி வரக்காளே. அஞ்சாவது முட்டையில அவாரிய நாச்சி வரக்காளே. ஆறாவது முட்டையில அவ கொத்தியா வரக்காளே. அவ ஏழாவது முட்டையில அவ துர்க்கையம்மா வரக்காளே. எட்டாவது முட்டையில எட்டாவது முட்டை. ஆண்டவா, எனக்கு சொந்த ஊரு நாகலோகம், என் பேரு நாகக்கண்ணி, என் கணவன் பேரு நாகராஜன். எனக்கு சொத்து இருக்கு, சோறு இருக்கு, நாடு இருக்கு, நகரம் இருக்கு, என் கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒண்ணு வேணும் சாமி, என் மடியில் வைத்து விளையாட ஒரு மதலை ஒண்ணு வேணும் சாமி. என் ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே.
ஃப்ரெண்ட்ஸ், வில்லுப்பாட்டு நல்லா இருந்துச்சு. நைட்டு எல்லோரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சாமியும் ஒவ்வொரு சாமியும் அழைக்கவும் எல்லா சாமியும் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. நாங்களும் பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், வில்லுப்பாட்டு முடிஞ்சிச்சு. பார்த்து நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Makisa Vlogsக்கு subscribe பண்ணுங்கள். பாய்.